தயவு செய்து சொல்றேன், வராதீங்க. ஒர்க் ஷாப்லாம் கிடையாது, ஃபுல்லா லாக்டவுன். நீங்க எதுக்கு வரீங்க? வராதீங்க தயவு செய்து. 30 பேர் பாண்டிச்சேரியில மட்டும் செத்துருக்காங்க. தயவு செய்து வராதீங்க. ஒரு ஆளுனால 900 பேர் ஸ்ப்ரெட் ஆகுது. தயவு செய்து வராதீங்க, புரியுதா? வராதீங்க இனிமேல். தயவு செய்து வராதீங்க, வராதீங்க. நான் தினம் தான் உங்களை அனுப்புனேன், இன்னில இருந்து நான் அனுப்ப முடியாது. வராதீங்க தயவு செய்து. போங்க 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 போங்க. அடுத்தவங்களுக்கு நான் வழி விடணும். டாக்டர்ஸ் இருக்காங்க, நர்ஸ் இருக்காங்க, டியூட்டிக்கு போறவங்க இருக்காங்க, டியூட்டி முடிச்சு வர்றவங்க இருக்காங்க. தயவு செய்து வராதீங்க. சொன்னா அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் ஆகும். தயவு செய்து வராதீங்க, வரவே வராதீங்க. நிலம்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். உயிர் இருந்தாக்கா நிலம் இருக்கும், நிலத்தை பாத்துக்கலாம், நிறைய வாங்கலாம். இருக்குது இன்னொரு வழி, காட்டு வழின்னு வராதீங்க தயவு செய்து.
Download Moj.